صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: طوبى لمن ملك لسانه. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் நமக்கு அருள்களை நிரம்ப தருகிற மாதங்களில் நாம் இருக்கிறோம். ரஜப், ஷாபான், அடுத்து ரமலான், நன்மைகள் குவிக்க வேண்டிய காலம், அல்லாஹ்வின் பேரருள் பொங்கி நிற்கிற காலம், பரக்கத்தையே கேட்கச் சொன்ன காலம். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தை கேளுங்கள் என்று இந்த காலத்திற்காக நம்மை தயார்படுத்துகிறார்கள். ரொம்ப ஒரு பொற்காலம். நாம் ரமலானையும் முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் முழுமையாக ரமலானை அடைய தௌஃபீக் செய்வானாக. இந்த சமூகத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொற்காலம்தான் ரமலான்.
ரமலானை நீங்கள் எவ்வளவு அறிந்திருக்கிறீர்களோ இல்லையோ, ரமலான் ஒன்று போதும் நம்ம வாழ்க்கையின் மொத்த பிரச்சனையும் தீர்ப்பதற்கு. அவ்வளவு பாக்கியங்களை, அருள்களை, பிரகாசங்களை, துவாவின் அங்கீகாரங்களை, பாவத்திற்கான மன்னிப்புகளை, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிலைகளை, நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அதன் வாசலை திறந்துவிடும் பாக்கியத்தை அல்லாஹ் ரமலானிலே வைத்திருக்கிறான். யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, யாருக்கு தான் நிம்மதி தேவையில்லை, யாருக்கு தான் மன்னிப்பு தேவையில்லை, யாருக்கு சந்தோஷம் தேவையில்லை? எல்லாமே நமக்கு தேவை, எல்லாமே கிடைக்கும் காலம் ரமலான். ரமலான் வெளியில போய் வீணாகி பாவங்களில் ஈடுபட்டு நேரங்களை வீணாக கழித்து ரமலானுடைய அந்த மகிமையை, மனத்தை உணராமல் நம்ம வாழ்க்கை போயிடக்கூடாது. அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாப்பானாக. நம்ம வீட்டையும் நம்ம தயார்படுத்தணும். நம்ம பெண்களை, பிள்ளைகளை ஆர்வப்படுத்திக்கிட்டே இருக்கணும் ரமலானை கொண்டு. நான் இங்கே சொர்க்கமே சில பேரை தேடுகிறது என்று துவங்கினேன். 4 வகைப்பட்ட மனிதர்களை சொர்க்கம் ஆசைப்படுகிறது. நம்ம எல்லாரும் சொர்க்கத்தை ஆசைப்படுகிறோம், எல்லாருமே சொர்க்கத்தை ஆசைப்படுகிறோம். சொர்க்கம் 4 வகை மனிதர்கள். அதில் முதல் வகை மனிதர்களை கடந்த வாரம் சொல்லி முடித்தேன். எவ்வளவு பேருக்கு ஞாபகம் இருக்குது என்றெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் சில பேர் ரொம்ப கவனமாக வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க, யூடியூப்ல கேட்டுட்டு அதற்கு இன்னும் 3 பாக்கி இருக்குது என்று தொலைபேசியில் பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். சொர்க்கம் தேடுகிற 4 வகை மனிதர்களில் ஒரு வகைதான் முடிந்திருக்கிறது, அடுத்த வகைக்காக காத்திருக்கிறோம் என்று யூடியூப் உலகில் தங்களை நற்பணிகளிலும் பயான்களிலும் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிற மக்கள் தொடர்ந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்போ அடுத்த கட்டம். ரெண்டாம் வகையினரை இன்றைக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உங்களுக்கு பெரிய பாக்கியம், முன்னால் இருந்து கேட்கிற பாக்கியம், பயன்படுத்துங்கள். வாய்ப்புகள் என்பது இறைவன் கொடுப்பது, எல்லாருக்கும் கிடைப்பதில்லை. கிடைக்கிற வாய்ப்புகளை, நல்ல செய்திகளை, நல்ல வாழ்க்கைக்கான திட்டங்களை தரப்படுகிற போது அதை எடுப்பதும் நடப்பதும் நமது எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றிவிடும். இங்கே நீங்கள் உங்களை இந்த விஷயங்களை கேட்பதோடு நிறுத்திவிடாமல் வாழ்க்கைக்கு கொண்டு வருகிற முயற்சி. நானெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டபோது எடுத்துக்கொண்டேன். இன்றைக்கு அல்லாஹ்வுடைய பேரருள் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையாக்கி கொண்டோம். இனி இந்த வாழ்க்கை யாராலும் பிரிக்க முடியாது. சுன்னத்து இல்லாமல் என்னால் இருக்க முடியுமானா முடியாது. ஒலு இல்லாமல் இருக்க முடியுமா? முடியாது. திக்ர் செய்யாம முடியுமா? முடியாது. ஏன்? அதற்குள்ளேயே அடிமையாகி விட்டோம். நான் உங்களை ஆசைப்படுகிறேன், முழுமையாகுங்கள் என்கிறேன். மார்க்கம் என்பது சூழ்நிலைக்கு எடுக்கக்கூடிய ஒன்றல்ல.
உலகமே நோக்கமாக கொண்டு மாத்திரம் வாழ்ந்துவிடக்கூடாது. உலகம் விரட்டிக்கிட்டே இருக்கும். எது வரைக்கும்? சக்கராத்து வரைக்கும் விரட்டும். கடன் ஆயிடுவோம், கடனை பற்றியே கவலையாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வீடு கட்டணும், அந்த கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். வியாபாரம், அதை பற்றி கவலை, வெளிநாட்டு வாழ்க்கை, இதை பற்றி கவலை. நான் சொல்வது எதுவுமே தடையில்லை. இத்தனையும் நம்முடைய மௌத்து வரைக்கும் நம்மை விரட்டும், துரத்தும், பாடுபடுத்தும். இதை தாண்டிதான் மௌத்துக்கு பின்னால் உள்ள நீண்ட காலத்திற்கும் நெடிய வாழ்க்கைக்கும் சுகமான மண்ணறைக்கும் நிரந்தரமான சொர்க்கத்திற்கும் நான் தயாராக வேண்டிய இந்த காலம் வீணான உலக கவலையிலும் உலக ஆசையிலும் காணாகிவிடக்கூடாது என்று உங்களை நான் கவனமாக இருக்க சொல்கிறேன். காணாகிவிடக்கூடாது. மறுமைக்கான ஒரு பெரிய தயாரிப்பு நம்முடைய வாழ்க்கையோடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் கேட்கிற போது நீங்கள் அமல்படுத்துங்கள், செயல்படுத்துங்கள். வாழ்க்கையே பெரிய மிகச்சிறந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாறும். இங்கே இரண்டாவது பகுதி, சொர்க்கம் தேடும் முதல் பகுதியை கடந்த வாரம் சொல்லிவிட்டதால் இன்னும் ஒரு முறை நான் தொடர விரும்பவில்லை. நேரத்தின் அருமையை கவனத்தில் கொண்டு இரண்டாவது வகையினர்கள் பெருமக்கள் பதிவு செய்கிற செய்தி, ஹாஃபிதுல் லிசான், நாவை பேணி பாதுகாப்பவர்கள். நாவு விஷயத்தில் ரொம்ப கவனம், அதில் கட்டுப்பாடு. நாவை வெளியே கொண்டு வருவதில் அல்லாஹ்வே கட்டுப்பாடு படுத்தினான். 32 பற்களுக்குள்ளால் வைத்து மூடினான். 2 உதடுகளை அதற்கு மேலால் அமைத்தான். எப்போதும் வெளியே வரக்கூடாது நாவு, தேவைக்குதான் வெளியே வர வேண்டும். 32 பற்கள் அந்த கோட்டைக்குள்ளே வைத்து நாவை பூட்டினான் அல்லாஹ். அந்த பற்கள் திறந்தாலும் உதடை அமுக்கி வைத்து நாவை பூட்டி வைத்தான் ரப்பு. ஏன்? பேச்சு ரொம்ப எச்சரிக்கை. நான் நரகத்துக்கு போனேன், சில மனிதர்களை பார்த்தேன். நபிகள் நாயகம், நரகத்திற்கு போனேன், சில மனிதர்களை பார்த்தேன். அவங்க தொழுகையெல்லாம் கரெக்டா தொழுதாங்க, நல்ல காரியங்கள்லாம் செய்திருக்கிறாங்க. ஆனால் தேவையில்லாமல் பேசி நாவை கொண்டு பல பேர்களை கஷ்டப்படுத்தி நாவால் பேசுவதை அதிகமாக்கி நரகத்துக்கு வந்து விட்டார்கள். கொஞ்சம் எச்சரிக்கை. வணக்கம் இருந்திருக்கிறது, தொழுகை இருந்திருக்கிறது, நல்ல அமல்களும் தானங்களும் தர்மங்களும் இருக்கிறது. நாவுதான் அவர்களின் நரகம். நாவால் பேசினார்கள் தேவையில்லாதவைகளை, மற்றவர்களை காயப்படுத்துகிற வார்த்தைகளை, குறை சொல்வதை, கூடுதல் பேசுவதை. நாவுதான் இவர்களை நரகத்திற்கு இழுத்து வந்தது. நான் நரகத்தில் அந்த மனிதர்களை பார்த்தேன் என்கிறார்கள் முத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவேதான் சோபனம் சொன்னார்கள், தூபா, வாழ்த்துக்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்து சொல்வார்கள் என்றால் அந்த வாழ்த்து எவ்வளவு புனிதமானது. தூபா, வாழ்த்துக்கள் உண்டாகட்டும், சோபனம் உண்டாகட்டும். யாருக்கு? லிமன் மல்லக்க லிசானா, தன் நாவை அடக்கி கொண்டானே, நாவின் மீது ஆட்சி செய்தானே. நம்ம மேல நாவு ஆட்சி செய்யக்கூடாது, கவிழ்த்து விடும், வீழ்த்தி விடும், நிரந்தரமான சொர்க்கத்தையே நமக்கு தரவிடாமல் ஆக்கிவிடும். மல்லக்க லிசானா, நாவை அடக்கி ஆண்டவர்கள், நாவின் மீது அதிகாரம் படைத்தவர்கள், நாவின் மீது மல்லக்க என்றால் ஆட்சி செய்தவர்கள். நாவு நம்ம கட்டுப்பாட்டில் இருந்துச்சு, அவர்களுக்கு சோபனம் உண்டாகட்டும். சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே நிறைய நேரங்கள் பேச தவிர்த்து விடுங்கள். வெற்றியாளர்களை நான் சொல்கிறேன் என்கிறார்கள் நபிகள் நாயகம். மன்னஜாத், நாயகமே வெற்றி எங்கே, எதிலே சொல்லுங்கள் என்று சஹாபிகள் கேட்கிறார்கள். வெற்றி வேணும் எங்களுக்கு. நிறைய காரியங்கள்ல தோல்வி, தோல்வி வேண்டாம், வெற்றி வேணுமா? சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவை பேணுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்றார்கள். என் வெற்றியை கூட நாவே தீர்மானிக்கிறது. என்ன, அல்லாஹ் நல்ல வாழ்க்கையெல்லாம் எழுதி வச்சிருப்பான். நான் நாவை கொஞ்சம் பேணாம எங்க உம்மாவையே போய் குறை சொல்லிடுவேன், எங்க தகப்பனார பேசிடுவேன், ரொம்ப நேசமானவங்களை கொஞ்சம் கடித்த வார்த்தைகளால சொல்லிடுவேன். நமக்கு நல்லதெல்லாம் அல்லாஹ் எழுதியிருப்பான். அந்த ஆட்கள் சொல்லுவாங்க, நீ என்னைக்கு நல்லா இருப்பேன்பாங்க. அந்த வார்த்தை பளிச்சிரும், நான் நல்லா இல்லாம போறேன். எப்ப மனுஷன் நல்லா இல்லாம போறான்? நல்லா இருக்கணும்னு எழுதப்பட்ட செய்தியை, அவன் விதியை ஒரு பதுவா வந்து அழிச்சிட்டு உம்மா பதுவா செய்துட்டாங்க, நீ நல்லா இருக்க மாட்ட. ஏன் அந்த பதுவா வாங்கினாரு? வார்த்தைகளால், தாயை நிந்தித்து பேசியதால். உன் நாவுதான் வெற்றியை தீர்மானிக்கும். பேணி வீடு நாவை. யாருக்கு வெற்றி? மண் சமத்த நஜா, யார் வாய் மூடி வாழ்ந்தார்களோ, மௌனமாக வாழ்ந்தார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள். நிறைய நேரம் பேசாதீர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பேசவே மாட்டார்கள். தேவைக்கு பேசுகிற வாழ்க்கை. நான் பாடம் படித்தேன் என்கிறார்கள் சஹாபிகள். நான் வந்தேன், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சித்தீக் நாயகம் இடத்தில் வந்தேன், ஆச்சரியப்பட்டேன். அவர்கள் தானாக பேசிக் கொண்டிருந்தார்கள். என்ன? தன் நாவை இழுத்து வைத்துக் கொண்டு எச்சரிக்கை செய்து கொண்டிருந்தார்கள். நீ ஜாக்கிரதை, பல பேர்களை வீழ்த்தி இருக்கிறாய், நீ ஜாக்கிரதை, பல பேர்களை வீழ்த்தி இருக்கிறாய். தன் நாவோடு உரையாடுகிறார்கள். அபூபக்கர் சித்தீக் எப்படிப்பட்ட மனிதர்கள்!
நாவு விஷயத்திலே கட்டுப்பாடு என்பது என் தலைவிதியையே தீர்மானிக்கிற ஒன்று, என் எதிர்காலத்தை வெளிச்சமாக்கக்கூடிய வாழ்க்கை அது. அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், உன் பேச்சுங்கிறது ஒண்ணுக்காவாத பேச்சை தான் நீ பேசுற, பரவாயில்ல, அந்த பேச்சு ஒண்ணுக்காவாது நினைச்சுக்கிடாத, அந்த பேச்சு தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும், எழுதப்படும் என்றான் அல்லாஹ். மா யல்ஃபிது மின் கவுல், உன் சொற்களில் எந்த சொற்களும் வாயிலிருந்து வெளியில வந்துச்சு அவ்வளவுதான், எந்த சொற்களும் மா யல்ஃபிது மின் கவுல் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், ரெண்டு மலக்குகள் அதை எழுதி பாதுகாத்து வைக்கிறார்கள். நம்ம சொல்றோம் ஏதோ அவரை பேசிட்டோம், நம்ம மறந்துடுறோம், அவரையும் மறக்க செய்துடுறோம். நீ மறந்து விடுவாய், அவரும் மறந்து விடுவாய், அல்லாஹ் எழுதி வைப்பான். திருக்குரான் பேசுகிறது. திருக்குரான் எழுதப்படாமல் உன் வார்த்தைகள் இல்லை. எப்பமோ ரகசியமா பேசிட்டோம், அவர் காதுக்கே போகல, அவர் பார்க்கல அப்படின்னு நீனும் தனியா உட்கார்ந்து ஒருத்தரோட பேசுனாயா, அந்த வார்த்தை அங்கே நான் எழுதினேன், பதிவு செய்தேன். குரானுடைய வார்த்தை பொய்யாகவே செய்யாது. குரானை தப்பா நம்ம விளங்கிட்டோம்னா ஈமானே கேள்விக்குறியாயிடும். மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், நீ பேசும் வார்த்தைகளை இரண்டு மலக்குகள் பதிவு செய்கிறார்கள். அப்ப நம்ம பேசுற போது கூட ஆள் இருக்குது. சுவருக்கும் கேட்கும் என்பார்கள், சுவரும் கேட்கும். ஏன்? நாளை மறுமையில் உன் வாயில் பூட்டிடுவோம், வாயில் பூட்டிடுவோம். குர்ஆன் அல்யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும். வாயில் பூட்டிடுவோம். அது பொய் தான் சொல்லும், கை பேசும். கை பேசுமா? பேசும்னு அல்லாஹ் சொல்றான். வ தஷ்ஹது அர்ஜுலுஹும், கால்கள் சாட்சி சொல்லும், கால்கள் சாட்சி சொல்லும். நீ இருந்த இடம் சாட்சி சொல்லும். நீ எங்கே இருந்து பேசினாயோ அந்த இடம் சொல்லும், இங்கே தான் பேசினான். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, சுவருக்கும் காது இருக்கிறது. ஏன்? சுவரும் நாளை அல்லாட்ட போய் சொல்லும். எச்சரிக்கை, நாவை பேணுங்கள். சொர்க்கம் தேடும் இரண்டாவது மனிதர்களின் கூட்டம், இரண்டாவது வகையினர் ஆவிலீலன் நிசான், நாவை பேணியவர்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனம்தான் உன் வெற்றி என்றார்கள். நிறைய நேரங்களில் மௌனமா இருந்தால் நம்ம 1000 காரியங்களை சாதிச்சிடலாம். சில பேர் வாயை கொடுத்தே புண்ணாக்கிக்கிடுவாங்க, வாயை கொடுத்தே புண்ணாக்குவாங்க. மௌனத்தால் பல பேர் ஜெயிக்கிறாங்க. நிறைய கேள்விக்கு மனைவிட்ட சில பேருக்கு நான் அட்வைஸ் செய்வேன். கணவர் ரொம்ப பேசுறார், சங்கடப்படுத்துறார், ஒரே பேசுறார், ஒரே திட்டுறார். நான் சொல்வேன் பதிலுக்கு நானும் தாங்க முடியாம பதில் சொல்வேன். நான் ஒரு பதில் சொன்னா அவர் 5 வார்த்தை சொல்றார். நான் பெண்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன், பேசாதீர்கள், உங்கள் மௌனத்திற்கு அபார சக்தி இருக்கிறது.
கணவன் பேசும்போது மனைவி அமைதியானால், மௌனமானால் அவர் அடிமையாயிடுவார். அவர் அடிமையாயிடுவார். வந்து சொல்வார், பேசு, ஏதாவது பேசு. உங்கள் மௌனம் அபூர்வ சக்தி அது. என் பெருமான் சொல்கிறார்கள், மண் சொமத்த நஜா, மௌனம் வெற்றி. வெற்றியின் வாசலை திறப்பதற்கு மௌனம். இன்னொரு பக்கம் நாவை பேணும் போது ஜொலிக்கிறீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, ஒரு ஷஹீத் அல்லாஹ்வின் பாதையிலே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். அங்க ஒரே பேச்சு, தூபா உனக்கு சோபனம் பில் ஜன்னா, சொர்க்கத்தை கொண்டு சோபனம் உண்டாகட்டும். ஹனி அல்ல கபில் ஜன்னா, உனக்கு சொர்க்கம். அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாயிட்டார். உண்மைதான். பெருமானார் வந்த உடனே சொன்னாங்க, உண்மைதான், அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதானவர்கள் இரத்த காயப்பட்டு தீனுக்காக, அல்லாஹ்வுக்காக, ரசூலுக்காக தன் வாழ்க்கையை கொடுத்தவர்களுக்கு சொர்க்கம், அது சந்தேகம் இல்லை. ஆனால் உங்களுக்கு யாரு சொன்னது? யாரு சொன்னது? சில நேரங்களில் தேவையில்லாத இடத்தில் அவர் பேசியிருக்கலாம். யதகல்லமு மா லா யஅனி, அவசியமில்லாத வார்த்தைகளை பேசியிருக்கலாம். யா ரசூலல்லாஹ், ஷஹீத் ஆயிட்டார், ஷஹீது தான், சொர்க்கம்தான். தேவையில்லாததை பேசியிருந்தால், தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லியிருந்தால், வார்த்தைகளால் யாரையாவது காயப்படுத்தினால் அதற்கெல்லாம் விளக்கம் சொல்லி ஆக வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதானவர்களுக்கு சோபனம் சொல்லப்பட்ட போது தேவையில்லாததை பேசியிருக்கலாமே என்ற வார்த்தையை வள்ளல் நபி கேட்கிறார்கள் என்றால், ஒரு உயர்வான சொர்க்கத்தை தீர்மானிப்பதற்கு இங்கே சொன்ன இந்த செய்தி முக்கியம். நாவை பேணியவர்கள் சொர்க்கத்தை, சொர்க்கம் அவங்கள ஆசைப்படுது. செய்தனா அபூ துஜானா, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் உயர்ந்த சஹாபி, பெருமானாரின் உயிரை காப்பதற்கு தன் உயிரை பணை வைத்தவர் அபூ துஜானா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எதிரிகள் தாக்க வந்த போது தான் நின்று பாதுகாக்கிறார். பெருமானார் மீது பாறை விழ வந்த போது அவர் தன் முதுகிலே சுமந்து கொண்டார் அபூ துஜானா. உயிர் கொடுத்து மாநபியை காக்கும் வாழ்க்கைக்கு சொந்தம். சக்கராத்தில் இருக்கிறாங்க. ஹஸரத் சையதுனா அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திக்க வர்றாங்க. ஸைத் இப்னு அஸ்லம் மாநபியின் மிக உயர்வான சஹாபி.
அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹுவை பார்க்க வருகிறாங்க. வந்தபோது ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறார். அபூ துஜானாவின் சக்கராத்தினுடைய அந்த நேரம் முகம் ஜொலிக்குது. எப்படி ஜொலிக்குதுன்னா, தங்கத்தை வார்த்து ஊத்துன மாதிரி. தங்கத்தை ஊத்துனா எப்படி பல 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 பலன் மிழுங்குது. அவங்க கேட்டாங்க, கைஃப யத்தஹல்லல் வஜ்ஹு, எப்படிப்பா இவ்வளவு ஜொலிப்பு, பிமாதா, என்ன வாழ்ந்தீர்கள், உங்க வாழ்க்கை தான் என்ன இப்படி முகம் ஜொலிக்குதே. அல்லாஹ் நம்ம எல்லாத்துக்கும் அந்த ஜொலிப்பை அந்த நேரத்துல நசீபாக்குவானாக. சக்கராத்துல ஜொலிக்கணும். இப்ப சில பேர் ஜொலிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஏமாத்தி ஜொலிக்கிறாங்க, போராடி ஜொலிக்கிறாங்க. பல பேர்களை கீழே வீழ்த்திட்டு அவன் பேரை உட்காந்து ஜொலிச்சுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் அந்த ஏமாத்து வாழ்க்கை கொஞ்ச காலத்தோடு முடிஞ்சு போயிடும். இதற்கு ரிசல்ட் சக்கராத்துல ஒன்னை வீழ்த்தி விடும். அடுத்தவர்களை ஏமாத்தாதீர்கள், அடுத்தவர்களை அழித்து வாழ நினைக்காதீர்கள், மற்றவர்களை வீழ்த்தி விட்டு நீங்கள் நிமிர நினைக்காதீர்கள். ஹயாத்து இன்னும் ரொம்ப நாள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, ராத்திரிக்குள்ள மௌத்து வந்துடும். மௌத்து வர்றதுக்கு என்ன அல்லாஹ் தாலா நோயையா காரணமா வச்சிருக்கிறான்? ஒண்ணுமே இல்லை. என்னங்க பேசிக்கிட்டே இருந்தாரு, டப்புன்னு நெஞ்சில் ஒரு மாதிரியா சத்தம் வந்துச்சு, விழுந்துட்டார், முடிஞ்சு போச்சு. மௌத்து இன்னும் இருக்குது நினைச்சு பல பேரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சமாளிச்சிருவோம், கொஞ்சம் வாழ்ந்துருவோம், செய்திருவோம், ஏமாத்திருவோம், புரட்டிடுவோம், பெரட்டிடுவோம். இன்னைக்கு மக்களை புரட்டுவதும் பெரட்டுவதும் ஏமாற்றுவதும் இது ஒரு பொழப்புண்டு சில பேர் கொண்டு அலைகிறார்கள். அதுல சில பேருக்கு தைரியம், இப்ப நமக்கெல்லாம் வயசு கம்மி தான், இன்னும் கொஞ்சம் காலம் இருப்போம். யாரு சொன்னது? உன் வாழ்க்கைக்கின் உத்தரவாதம் யாரு தந்தது? நீ திருந்துகிற நேரம் எம்பெருமான் சொன்னாங்க, ஃபல் ஆன், இப்போது திருந்து விடு, தௌபா செய்து விடு, அடுத்த நிமிஷம் நீ இருப்பேன்னு உனக்கு கேரண்டி இல்லைங்கிறாங்க. அபூ துஜானா முகம் சொலிக்கிறார், ஜொலிக்கிறார். இவர் கேட்கிறார், எப்படி எத்தஹல்லல் வஜ்ஹு, முகம் இவ்வளவு ஜொலிக்குது, தங்க மாதிரி பல பலன் இருக்குதே, என்ன வாழ்க்கை வாழ்ந்தீர்கள் என்று கேட்கிறார். என்ன வாழ்க்கை, வாழ்க்கை பெரிய வாழ்க்கை, ரசூலோடு வாழ்ந்துட்டாங்களே, அதை விட என்ன வாழ்க்கை இருக்குது? மாநபிக்கு பின்னால் நின்று தொழுத வாழ்க்கை, மாநபியோடு போர்க்களத்தில் கலந்து கொண்ட வாழ்க்கை, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கே தன் உயிரை அர்ப்பணமாக்கிய வாழ்க்கை, அதை விட பெரிய வாழ்க்கை என்ன இருக்கிறது? ஆனாலும் கேட்கிறார்கள், நீங்கள் என்னதான் செய்தீர்கள்? அவர் சொன்னார், பிஸ்னைன்னார், ரெண்டு விஷயம் வாழ்க்கையில இருக்குதுன்னார். அதான் முக்கியம். உயர்ந்த வாழ்க்கை, அதுக்குள்ள ஒரு ரெண்டு முத்தாய்ப்பான இடம் நமக்கு இப்படி வச்சுக்கிறோம். நம்ம என்ன வச்சிருக்கிறோம் அல்லாட்ட போய் சொல்றதுக்கு, எங்கட இப்படி ஒரு வாழ்க்கை வச்சிருக்கிறேன், எல்லாரும் யோசிச்சு வச்சுக்கிறோம். நம்ம என்ன இருக்கு, அல்லாஹ் எனக்காக என்ன கொண்டு வந்தா என்று கேட்டால் என்ன இருக்கிறது? எல்லாரும் செய்யற வாழ்க்கையை தாண்டி ஒரு வாழ்க்கை, அது என் ரப்ப சந்தோஷப்படுத்தணும். முகம் ஜொலித்தது, என்ன செய்தீங்க? ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்னு, மாலா அத்த கல்லம் மாலா யக்னி, அவசியம் இல்லாத எந்த ஒரு காரியத்தையும் என் நாவு நான் தெரிந்த காலத்திலிருந்து பேசியதில்லை. நாவை பேணிட்டேன், தேவையில்லாத வார்த்தை நான் பேசவே இல்லை.
யாரையும் புண்படுத்தல்ல, யாரையும் காயப்படுத்தல்ல. என் நாவுகள் பேணப்பட்டது, என் நாவு பேணப்பட்டது. நாவில் வார்த்தைகள் வெளியாகவில்லை. பாவமான தீமையான ஆயிரம் ஆயிரம் இதயங்களை உடைக்கும் வார்த்தையை இந்த நாவு பேசல. ரொம்ப கட்டுப்பாடு. தேவையில்லாத இடத்தில் நாவை அடக்கி பூட்டி வச்சிருந்தேன். இன்னைக்கு முகம் ஜொலிக்குதுன்னாங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டாங்க. சலாமத்து கல்வி, என் உள்ளம் ரொம்ப இடையற்றமாச்சு. என் சகோதரர்கள், என்னோடு இருப்பவர்கள், மக்கள், இந்த சமூகம் ஒருவரை பற்றியும் என் மனசில் தப்பான எண்ணம் கொண்டு வரவில்லை. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌபீக் செய்வான். எத்தனை பேரை தப்பாக நினைத்தோம். சலாமத்து கல்வி, என் கல்பு நிம்மதியானது. யாரையும் தப்பாக நினைக்கவில்லை, குறையாக நினைக்கவில்லை, யாரையும் கொச்சைப்படுத்தி பொறாமையும் பட்டதில்லை. பொறாம நிறைய பேரை அழிச்சுக்கிட்டு இருக்குது. அவர் வளர்ந்தா இவருக்கு பிடிக்காது, அவர் மேல போனா இவரால தாங்க முடியாது. என் உள்ளங்களில் பொறாமையும் இல்லை, என் உள்ளத்தில் பொறாமையும் இல்லை, காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, யாரையும் இந்த உள்ளம் தப்பாக நினைத்ததும் இல்லை. உள்ள நிம்மதியா இருக்குது. நாவு எதையும் பேசாம பூட்டி வச்சிருந்தேன். இந்த ரெண்டும் என் விசேஷம் என்றார். ஜொலிக்கிறார், ரூஹு பிரிகிறது, முகம் தங்கம் போல் மிளிர்கிறது. காரணத்தை சொல்லிட்டு ரூஹு பிரிகிறது. ரெண்டும் நமது வாழ்க்கையாக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சொர்க்கம் தேடுகின்ற இரண்டாவது கூட்டத்தினர்கள் ஹாஃபிதீல லிசான், நாவை பேணியவர்கள், பாதுகாத்தவர்கள். வீணான, தேவையில்லாத, பயனற்ற, பிரயோஜனம் இல்லாத, இன்னும் பல பேர்களை சங்கடப்படுத்துகிற, காயப்படுத்துகிற வார்த்தைகளை இந்த நாவால் பேசாமல் வாழ்ந்து விடுவீர்களா? சொர்க்கம் உங்களை தேடும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மூன்றாவது மனிதர்களை அடுத்த வாரம் பேசுவோம். அல்லாஹ் தொடரச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு, மனநிறைவோடு, இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாமல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா.